Hi hello viewers, welcome to Village Land and Farm House. நாம் இன்றைக்கி நம்ம இன்றைக்கி ஒரு ஒரு ஏக்கர் நாற்பத்தி மூணு சென்ட்டுக்கான சைட் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஏக்கர் நாற்பத்தி மூணு சென்ட்டு, பின்னாடி ஒரு ரெண்டு ஏக்கர் வந்து நம்மளுடைய பராமரிப்பு புறம்போக்கில் வருது. ஓகேங்களா? அதை நம்ம அனுபவிச்சுக்கலாம். காலங்காலமாக அவங்க அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. சரி வாங்க சைட்குள்ளே போகலாம். சைட்டோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா, இப்போ இது பொந்து தட்டு பாருங்கள், அதுலேருந்து சைட்டோட ஃப்ரண்டேஜ். ஓகேங்களா? இது வந்து காமன் பஞ்சாயத்து ரோடுங்க, பஞ்சாயத்து ரோடு. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கேருந்து வருதுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த தார் ரோட்லேருந்து இங்கே ஒரு துண்டு, அது மேலே ரெண்டு, அதுக்கு மேலே மூணாவது துண்டு. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இதோ மாடு இருக்குது இல்லைங்களா, இது ஒரு துண்டு, அதுக்கு மேலே ரெண்டு, அதுக்கு மேலே மூணு, மொத்தம் மூணு துண்டு. ஓகேங்களா? இந்த பஞ்சாயத்து ரோட்லேருந்து இந்த சைடில் ஒரு மூணு மூணு கழனியும், அதே மாதிரி ரைட் சைடில் இந்த பஞ்சாயத்து ரோட்லேருந்து ரைட் சைடில் இங்கேருந்து ஒரு மூணு கழனியும் மூணு துண்டும் வருதுங்க. மொத்தம் ஆறு துண்டு நம்மளுக்கு பட்டால வருது. ஒரு ஏக்கர் நாற்பத்தி மூணு சென்ட். இதுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு இருக்குங்க. இந்த ஒரு ஏக்கர் நாற்பத்தி மூணு சென்ட்டுக்கான கிணறு பாருங்கள். ஓகேங்களா? ஒரு ஏக்கர் நாற்பத்தி மூணு சென்ட்டுக்கான கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு. இது சேல்ஸுன்றதுனால செடி கடியெல்லாம் இருக்குது. இது க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. சேல்ஸுன்றதுனால ரொம்ப பராமரிப்பு இல்லாமல் இருக்குது, க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. தெரியுது இல்லைங்களா? தார் ரோட் ஃப்ரண்டேஜு, பக்கத்துலேயே கிணறு. இது ஒரு கழனி, அதுக்கு மேலே ரெண்டு மூணு. இது பஞ்சாயத்து ரோடுங்க. ஃபுல்லாக சைட்டுக்கு நிறைய பேர் விவசாய நிலத்துக்கு போகிற பஞ்சாயத்து ரோடு. அதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு கழனி ப பட்டால வருது. பின்னாடி புறம்போக்கில் வர்றது நான் காமிக்கிறேன் வாங்க. அப்படியே கிணத்துக்கு மேலே பாருங்கள், அதுவும் பட்டால தான் வருது சார். இங்கேருந்து ஒன்று ரெண்டு மூணு சொன்னால் அந்த லெஃப்டில் செடியாக இருக்குது இல்லைங்களா, அந்த லாஸ்ட்டு கம்பம் வரைக்கும் அதுவும் பட்டால தான் வருது. புறம்போக்கு அந்த அனுபவத்தில் இருக்கிறத காமிக்கிறேன் வாங்க சார். இது புறம்போக்கு சொன்னேன் இல்லைங்களா, அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய வேப்ப மரம் இருந்தது பாருங்கள். அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே ஃபுல்லாக சார் இந்த வழி தெரியுது இல்லைங்களா, ம பஞ்சாயத்து ரோடு. இந்த பஞ்சாயத்து ரோடு இதோ போது பாருங்கள், இதெல்லாம் புறம்போக்கு தான் அனுபவத்தில் வருது. நம்ம தான் அனுபவிச்சுட்ருக்கோம். அந்த வேப்ப மரத்துலேருந்து அப்படியே ஒரே ஸ்கொயராக சார், ஸ்கொயராக வந்து இந்த வரப்பு தெரியுது பாருங்கள். அந்த தென்னை மரம்லாம் இருக்குது பாருங்கள், அது கிடையாது. இந்த கல் இருக்குது பாருங்கள், அதுவும் கிடையாது. கல்லுக்கு முன்னாடி ஒரு வரப்பு தெரியுதுங்களா, அப்படியே மாடு நின்றுட்டு பாருங்கள். அப்படியே போயிட்டு நம்மளுக்கு அந்த டிரான்ஸ்ஃபார்மரை போயிட்டு தார் ரோடு டச் ஆகிடுதுங்க. ரெண்டரை ஏக்கருங்க, ரெண்டரை ஏக்கருக்கு ரெண்டரை ஏக்கர் நம்மளுக்கு அனுபவம் அனுபவம் புறம்போக்கில் வருது. அங்கே பட்டா பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்டு ஒரு கிணறோட நம்மளுக்கு பட்டாவில் வருது சார். ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்டு. இந்த சைடு லெஃப்ட் சைடில் ஒரு மூணு துண்டு, அந்த சைடில் ரைட் சைடில் ஒரு மூணு துண்டு, ஒரு கிணறு சர்வீஸு. இது நம்மளுக்கு அனுபவ புறம்போக்கில் வருது சார். ரேட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரவுண்டாக வந்து அறுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க சார். மொத்தமாக ஒரே அந்த ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்டு ப்ளஸ் அனுபவ புறம்போக்கு எல்லாத்தையும் சேர்த்து ரவுண்டாக அறுபத்தஞ்சு லட்சம், சாரி அறுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. பேசலாம் சார். சைட்டு எந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துலேருந்து சரியாக ஒரு ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார். திண்டிவனத்துலேருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் நொளம்பூர் போகிற ரூட்டில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you.